பண்டரிபுரத்தில் நாமதேவருங்கிற மகாத்மா ஒரு அபங்கம் பாடுறார். நான் எவ்வளவோ தெய்வங்களை பார்க்கிறேன், இடுப்புல கை வச்சுட்டு நிற்கலைன்னா எனக்கு என்னவோ அது தெய்வமே இல்லைன்னு தோன்றது அப்படிங்கிறார். எனக்கு தெய்வம் அப்படின்னா நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டேன், அந்த தெய்வம் எப்படி இருக்கணும் அப்படின்னு இடுப்புல கை வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறார். இப்படியா அவதாரம் அப்படின்னுட்டா சாஸ்திர ரீதியா நிறைய அதற்கு காரணங்கள்லாம் சொல்லுவா. பகவான் கீதையிலேயே கிருஷ்ணன்ட்ட, பகவான் கீதையிலேயே அர்ஜுனன்ட்ட அபயம் கொடுத்திருக்கான். அத்தகைய எந்த ஒரு காலத்துல தேவை ஏற்படுறதோ நான் அவதாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவதார புருஷர்கள்னா யாருன்னு நிர்ணயம் பண்ணியிருக்கான். அவதாரம் எத்தகைய ஒரு காலகட்டத்தில் ஏற்படும்னு நிர்ணயம் பண்ணியிருக்கா. அவதாரம்ங்கிறதுக்கு ஒரு பிரேரணை வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயம் பண்ணியிருக்கான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அக்பருடைய சபையில பீர்பால் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த பீர்பால் ராம பக்தர். எப்பொழுதுமே ராம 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 ராமன்னு ஜபம் பண்ணுவார். அக்பருக்கு ரொம்ப க்ளோஸ், ரொம்ப வேண்டியப்பட்டவர். ஒரு நாள் அக்பரும் பீர்பாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய வனப்பிரதேசத்துல வேட்டையாடுறதுக்கு போறா. ரொம்ப தூரம் நடந்து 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 ரொம்ப களைச்சு போயிடுத்தவாளுக்கு. அப்பாடா அப்படின்னு ஒரு மரத்தடியில ரெண்டு பேரும் உட்கார்ந்தா. பக்கத்துல ஒரு தீர்த்தம் இருந்தது. குளத்துல மூஞ்சி கை கால்லாம் அலம்பிண்டா. அக்பருக்கும் பசிக்கிறது, பீர்பாலுக்கும் பசிக்கிறது. என்ன பண்றதுன்னு தெரியல. பீர்பாலை பார்த்து அக்பர் சொல்றார், பரவாயில்ல, இந்த காடு, அந்த காட்டுவாசிகள்லாம் தேனு தினைமாவு ஏதாவது வச்சிருப்பா, நான் அதெல்லாம் சாப்பிட்றேன், நீயும் கூடவா, ரெண்டு பேருமா போய் வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு உடனே பீர்பால் சொல்றார், நான் ராமநாமம் சொல்லிட்டு சாப்பிட்றதுன்னு ஒரு நியமம் வச்சுருக்கேன். இன்றைக்கு அந்த கணக்கு இன்னும் முடியலை. இன்றைக்கு இவ்வளவு பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அந்த கணக்கு முடிந்த பிறகுதான் நான் வந்து வருவேன் சாப்பிட்றதுக்கு. அது வரைக்கும் நான் இங்கே உட்காந்துட்டு ராமநாமம் சொல்லிட்டு இருக்க போறேன் அப்படின்னு உடனே அக்பர் சொன்னார், நீ ராமநாமம் சொல்லு, உனக்கு என்ன ராமரா கொண்டு வந்து சோறு கொடுக்க போறார், எனக்கு பசிக்கிறது, நான் போறேன் அப்படின்ட்டு போயிட்டார். அந்த காட்டில் இருக்கக்கூடிய காட்டுவாசிகள்லாம் பார்த்தா மகாராஜாவே வந்திருக்காருன்னு ஒரே சந்தோஷப்பட்டு ராஜாவுக்கு சாப்பிட்றதுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே அக்பர் சாப்பிடும்போது அவருக்கு தோணித்து, பீர்பாலுக்கு பசிக்குமே, பீர்பாலுக்கு பசிக்குமே அப்படின்னுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கையிலையும் எடுத்துட்டு வந்து பீர்பால்கிட்ட கொடுத்தார். பீர்பால் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக சொன்னார், ராமநாமம் சொன்னா ராமரா சோறு போடுவார்னு சொன்னேலே, இந்த ராமநாமம் என்ன பண்ணித்து பத்தேலா, இந்த தேசத்துக்கே பாதுஷா ராஜா எனக்காகனா போய் பிக்ஷை எடுத்துட்டு வந்திருக்கார், இது ராமநாமத்தினுடைய பிரபாவம் இல்லையா அப்படின்னு உடனே அக்பர் சந்தோஷப்பட்டார். இப்படியே அக்பருக்கும் பீர்பாலுக்கும் பல சம்பாஷணைகள் நடக்கும்.